ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட மனு திமுக அரசின் நாடகம் அம்பலம். ஏமாற்றப்படும் தமிழக மக்கள். இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. முகாம்களில் வழங்கப்பட்ட மனுக்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அலுவலர்களிடம் வழங்கப்பட்ட நிலையில் அந்த மனுக்கள் ஆற்றில் மிதந்து பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மிதப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். ஆற்று நீரில் மிதந்து வந்த மனுக்களை சேகரித்த போலீசார் அதனை ஆற்றில் வீசியவர்கள் யார் என விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகம் முழுவதும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்களுக்கு 45 நாட்களில் தீர்வு காணும் விதமாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு கண்டதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அடுத்துள்ள கீழடி, பூவந்தி, மடப்புரம், ஏனாதி, நெல்முடிக்கரை பகுதிகளில் கடந்த 21, 22 ஆகிய தேதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் திருபுவனம் வைகையாற்றில் மிதந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மொத்தம் 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் மிதப்பதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் போலீசார் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம நிர்வாக அதிகாரி தலையாரி ஆகியோர் ஆற்றில் மிதந்து சென்ற மனுக்களை சேகரித்து எடுத்துச் சென்றனர். வெற்று விளம்பரத்திற்காக மக்களிடம் மனு வாங்கிவிட்டு இப்படி ஆற்றில் மிதக்க விடுவதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனை என பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர். வைகை ஆற்றில் மிதந்து வந்த மனுக்களை பார்த்த பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள் தண்ணீரில் மிதக்கின்றதே என்று ஆதங்கப்பட்டுள்ளனர். ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்ற பழமொழிக்கு ஏற்ப பல முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் வெறும் கண் துடைப்பு நாடகம் என்று சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த சம்பவம் மனுக்கள் கொடுத்து நம்பிக்கையுடன் காத்திருந்த பொதுமக்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தை சமூக ஆர்வலர்கள் கடுமையாக கண்டித்துள்ளனர். மேலும் சம்பவத்திற்கு காரணமான தொடர்புடைய அரசு துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். திட்டங்களுக்கு ஆடம்பரமான பெயர்களை வைத்திருப்பதும் வரி செலுத்துவோரின் பணத்தை விளம்பரத்திற்காக வீணாக்குவதும் இந்த ஒட்டுவேலை மாதிரி திமுக அரசாங்கத்தின் அடையாளமாக மாறிவிட்டது. சமீபத்தில் தொடங்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்று அழைக்கப்படும் திட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றில் மிதக்கும் குறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மனுக்களின் தொகுப்பு கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் இப்போது அம்பலப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசின் மிக உயர்ந்த தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் சாக்கடையில் போய்விட்டன. ஆனால் இன்று தமிழக மக்களின் குறைகள் கூட குப்பை போல் வீசப்படுகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.